இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக partha lachu vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்
பாய். இவ்வளோ வேகம் கத்தி தீட்டிக்கின்னு எங்கே கிளம்புறான் இவன்? எங்கே மாமா கத்தி தீட்டின்னு கிளம்புறா?
ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது லட்சுமிக்கு.
சம்பவம் இருக்குதா? இப்போ தான் கலவரத்தை வாங்கி விட்டீங்க, ஊர் ஊரில் சம்பவம் இருக்குதுன்னு சொல்கிற.
அது கலவரம் இல்லை, இன்னைக்கு நடக்க போகிறதா வந்து பாரு.
ஆ, இந்த வாரம் வாரம்.
எங்கே ஏங்க உள்ளே ஒட்டணும், போய் கூட்டின்னு வரேன், அப்போ தெரியும் உங்களுக்கு. படி உரா
சரி,
இங்கே முடிச்சிடலாமா?
ஆ சரிப்பா.
வா உள்ளே போகலாம். நீ எங்கே உட்கார, நான் இங்கே உட்காரேன், சரியா?
சரிப்பா.
இவன் ஏன் வந்தான் அந்த டைமில்?
நானும் தான் வருவேன்.
வாடா, இன்னைக்கு போட்டு புதைச்சிடறேன்டா அவங்க. அம்மா இப்போ அந்த நல்லா எட்டணுவா, ஒரு சாக்கு ஒன்று எட்டணுமா?
கடையில் இருக்கு பாருமா சாக்கு.
ஓடுமா. ஃபஸ்ட்டு நல்லா நீரை ஃபுல்லாக ஊற்றிக்க, தட்டு ஃபுல்லாக. எதுக்குன்னு கேளுங்க.
ஏன்பா இவ்வளோ எண்ணெயை ஊத்துற?
எதுக்குன்னா கத்திலையும் தடவணும், பலாப்பழம் ஃபுல்லாக பால் இருக்கும், கத்திலையும் தடவணும், நம்ம கையிலையும் தடவணும்.
ம் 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 ம்
கையிலையும் பிடிச்சிக்கும்.
ம் ம் ம்
நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் அறிய வேண்டியதான். ஸ்டாக் எட்டணுமாப்பா?
இவன் காட்டுற பில்டப்பு தாங்க முடியல. ஒரு பலாப்பழம் அரியறதுக்கு இவன் கத்தியை தீட்டுறதும் சண்டைக்கு போகிறான்னு சொல்கிறதும், நான் கூட நிஜமாவே சண்டைக்கு தான் போக போகிறேன்னு நினச்சேன். இது என்ன பழம் ரொம்ப பழுத்துடுச்சு போல இது.
ரொம்ப வெடிச்சிருச்சு நைட்டு. இங்கே பாரு, வெடிச்சிட்டு இது. கத்தியில் ஃபஸ்ட்டு எண்ணெயை தடவணும் ஃபுல்லாக.
ம்
ஃபுல்லாக கத்திக்கு ஆயில் மசாஜ் பண்ணி விடணும். கை ஃபுல்லாக நல்லா எண்ணெயை போட்டுக்கணும். எண்ணெயை போட்டால் தான் நம்ம கையில் வந்து அது ஒட்டாது. அதில் பால் இருக்குல்ல பலாப்பழத்தில், நம்ம கையில் ஒட்டாது.
ம் அப்படியா?
ஆமாம். அடுத்தது ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கலாம்?
ஃபஸ்ட்டு அந்த கெட்டு போயிடுது பாரு, அந்த பக்கம் ஆரம்பி.
அது கெட்டு போயிடல லட்சே, பழுத்து போயிருக்குது லட்சே அந்த அளவுக்கு.
ஓ அப்படியா?
ஆமாம், ஃபுல்லாக பழுத்துடுச்சு பழம்.
ம்
இங்க பாருங்க,
அம்மா சரு சருன்னு இறங்குது. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது கத்தியா?
என்ன நினச்சா கத்தியை பார்த்து
ம். பார்க்க சின்னதாக இருக்குதுப்பா. இந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்றால அந்த மாதிரி குட்டி கத்தியா இருக்குது.
என்ன நினச்சிங்கிற நீ?
ஒரே இறக்கல இறங்கிடுச்சியா?
பழம் அந்த அளவுக்கு பழுத்துருச்சு லட்சம் ஃபுல்லா.
ஓ அப்படியா?
ம்,
இது என்ன பலாப்பழம் வெட்டுறதுக்குன்னே வச்சிருப்பாங்களே அந்த கத்தியா இது?
ஆமாம், அதுதான். அப்பா என்னதான் பழுத்தாலும் அந்த பிரிக்கிறது தான் இதில் ஒரு பெரிய ஒரு டாஸ்காக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இதுக்கு என்ன ஹெல்ப்? எங்கே என் கைப்புள்ளைய காணா? ஹெல்ப்பு கூப்பிடுங்க.
உன் கைப்புள்ளைய தான் கடையில் விட்டு வந்து வீடியோவே எடுக்கிறேன்.
கூப்பிடுங்க ஒரு நிமிஷம். அப்புறம் அதுக்குள்ள ஒரு பால் எப்படி ஏறிடுச்சு பார்த்தியா கத்தியில்?
இதெல்லாம் பாலா?
ஆமாம், பிசு பிசுன்னு இருக்கு பாரு. அதனால தான் அப்பப்போ எண்ணெய் போட்டுக்கணும்.
ஆ.
எண்ணெய் போட்டோம்னா சரியாயிடும். கூப்பிடு, தலைவனை கூப்பிடு.
போம்மா, நீ கையில் எண்ணெய் தடவிக்கு.
காட்டுங்க, கையை காட்டுங்க. சின்ன கைக்கு, இந்த சின்ன கைக்கு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சோப் போடுற மாதிரி போட. இப்படி ஃபுல்லாகவே போட்டுக்க, கை ஃபுல்லாக போட்டுக்க. ஆ, ஓகேவா? ஆரம்பிக்கலாமா? ஆ, ஐஸ்காரர் வந்துட்டாரு. நிதிலா போடுற போகுது.
அவரும் இங்கே நின்று ஹார்ன் அடிக்கிறாரு. இதை வரேன் இருடி. ஓடிறாரு, அவரும் ஓடிறாரு.
ஆ, ஓடிட்டானா? ஆ,
ஆஷ்கே வாங்கி தர மாட்டாங்க. இழுங்க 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 இழுங்க. வாய் தான் திறக்கிறே தவிர எங்க இழுத்த பேர் தெரியலையா?
அப்படி முடிக்க, அப்படியே முடி கட் பண்ணிடுறேன். கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
ஏன் ஆ ஐஸ் வாங்கி சாப்பிடாத, சளி பிடிக்குதுன்னா கேட்க மாட்டேற நீ. போட்டுக்கிட்டு உள்ள.
அப்படியே இப்படி பிரித்து டைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் அப்படியே இங்கே வரலச்சு.
சூப்பர்.
ஆஹா, எம்மி
அப்பா இதை
லட்ச.
அருமையா இருக்குதா?
ஆமா லட்ச.
நீ சாப்பிடும்போது எனக்கே நாக்கில் எச்செல்லாம் விழுவுது வேற. ஐயோ பாப்பா கொடு.
இந்த இதானே எடுத்துருந்தோமா?
சரிப்பா.
உள்ள கொட்டை எடுத்து பத்திரமா வைய. நம்ம அதை வேக வச்சு தின்னுடலாம். சாப்பிட அருமையாக இது. இவ்வளோ பேர் நம்ம எப்படி சாப்பிட்றது வச்சு?
உரிச்சு வை, பக்கத்தில் எல்லாரும் கொடுத்துடலாம். ம்.
சாப்பிட முடிஞ்சது சாப்பிடுவேன்.
மீதி ஆள் கொஞ்சம் கொடுத்துடலாம்.
ம். கடைக்கு போய் வர்றதுக்குள்ளே நோண்டி தின்னுனே இருக்கிறீங்க.
லட்சியா, செம்ம டேஸ்ட் லட்சியா.
ம். ம்.
உண்மையா லட்சியா.
சூப்பராக இருக்குதுல்ல. நான் கூட பழம் அது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஒழுவி வீணாயிடுச்சுன்னு நினச்சிக்கினா.
ம். அது வீணாவல, வெடிச்சிருச்சு.
ஆ ஓ அப்படியா?
ஓரளவுக்கு மட்டும் தான் பழம் தாங்க.
அதுக்கப்புறம் வெடிச்சிருமா?
ம், வெடிச்சிடும். அம்மா, இந்த கொட்டையெல்லாம் பத்திரமா எடுத்து வைமா, பலா கொட்டையை.
நல்லா இருக்குதா சாமி?
இந்த பலா கொட்டையெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா?
ஆ
10 ரூபான்னு விற்கிறாங்க. எடுத்து வை நம்ம.
கட்டுறேன்.
ம். பலாப்பழத்தை பொறுத்த வரைக்குமா வெளியில தான் முள்ளு முள்ளாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் உள்ள எவ்வளோ அருமையான டேஸ்ட் தெரியுமா?
ஆ ஆமாம்.
நாக்கில் வச்சு தானே வருது உனக்கு.
இன்னும் ஒரு பழம் கூட நோண்டி எனக்கு கொடுக்கவே இல்லை. அப்பாவும் பொண்ணும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் நோண்டி நோண்டி சாப்பிட்றாங்க. நானும் என் சின்ன பொண்ணும் இன்னும் ஒரு பழம் கூட சாப்பிடல.
சரிம்மா, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
அம்மா உனக்கு வேணுமாம்மா பலாப்பழம்? நிதுமா
அம்மா, இது புடிமா.
என்ன வேணா? ஆ அது ஏனோ அது என்னது?
இருங்க இருங்க.
அது பழமா? ஐஸ் வாங்கி சட்டை கொடுத்தியா அம்மாவுக்கு?
ஆ, ஓ, அளந்தாச்சுடா.
ம்.
இதுக்கப்புறம் ஈஸியாக எடுத்துடலாமா? இந்த பொழந்துட்டோமா இப்படி உள்ள உள்ள விட்டு இந்த தடியமாக இருக்கு பாரு, இதில் தான் லட்சம் பால் வர்றது.
ம். ம்.
சொன்னல கத்திக்கு பாதுகாப்புக்கு எண்ணெய் தடை வந்து இதில் தான் அந்த பால் வரும்.
ம். ம்.
இதை அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோமா?
ம்.
அம்மா, இது மாடு சாப்பிடுமா?
எனக்கு தெரியாது.
மாட்டுக்கு போட்டால் யாருன்னா இருக்கும், அவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்படியே சொல்லி அழகாக பிரிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் போடணும்.
என்ன பண்ண?
ம்.
என்ன பண்ணுவ? அதை எடுக்கக்கூடாது. எடுத்தனா எல்லாம் கீழே போடும்.
சண்டே அதுமா எல்லாம் குடும்பத்தோட உட்காந்து
அதெல்லாம் எடுத்து போடக்கூடாது.
பல்லாப்பழத்தை வச்சு சாப்பிட்றோம். நல்லா இருக்குல்ல கத்திய?
அப்பா
ம்.
இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி எடுங்க.
இன்னும் கொஞ்சம் கட் பண்ண.
அப்பா
உனக்கு தான் சாமி.
இல்லாம போகுமா?
ம். ஏய், எப்படி பிரிஞ்சு வருது பாரு அழகா. ஒரு அப்படி கட் பண்ண உடனே அப்படி தெரிஞ்சுதா? எப்படி பிரிஞ்சிடுச்சு பாரு சொலை.
சொலையெல்லாம் இல்லை.
அழகாக அப்படி பிரிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம அழகாக ஒரு சொலை முழுசு முழுசாக எடுத்துடலாம். ஏன்னா கட் பண்ணதில் பாதி பாதியாக வர லட்சி எங்கே கட் ஆகுதுன்னு தெரியாது.
ம்.
பாரு, ஓகேவா?
ம்.
பாத்தியா அந்த பார்த்திபனோட கை பக்குவத்தை?
உனக்கு பலாப்பழம் அறிய தெரியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
இந்த இடம் கொஞ்சம் தடிமனாக இருக்குது. ஆ, இதுக்கப்புறம் இங்கே ஒரு லட்சம் அப்படிதான்
அதுங்கிட்ட போய் சண்டை போடுறாரு பாரு. ஏய் எடுத்தோடனே அப்படியே வந்துடுச்சியா?
லட்டு போல வருது லட்சு.
ஏக்கா எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இங்கே வர லட்சம் சோலை ஒன்று ஒன்று எப்படி வருது ஒரு லட்சம்.
வேக்கல் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளே இவ்வளோ தரம் எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன் லட்சம். இங்கே பாரு, இது போல தான் லட்சம் அழகாக பஸ் ஸ்டாண்ட்லாம் அழகாக அப்படி பிரித்து விற்பாங்க பாரு. நான் கூட நினைப்பேன் எப்படி அவ்வளோ அப்படி அழகாக அப்படி பர்ஃபெக்டாக எடுத்து வச்சு விற்கிறாங்கண்ணே.
ஆ, இப்போ தான் தெரியுது.
இப்போ நாம் அதில் இறங்கி செய்யும் போது தான் தெரியுது.
ஒரு
ஆனால்
எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. ஒருவேளை நீ கூட பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி தான் பலாப்பழம் விற்றியோன்னு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படி பிரித்த உடனே அழகாக தண்ணி லட்டு லட்டாக வந்து அப்படியே வந்து நிற்கிது.
ம் ம்
அப்புறம் நம்ம இப்படி எடுத்த உடனே சரி நானே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை போட்டு அப்படி சொல்லலாம் பார்த்தா நீ ஏதோ ஒன்று சொல்லிட்ட. அழகாக இருக்கு லட்சம், செம்ம டேஸ்ட்டு. ஒன்று சாப்பிட்டு பார்க்குறியா?
வேணாம் எனக்கு, நான் இப்போ தான் சோறு சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன். அதனால தான் நான் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தேன். ஏன் சொல்ல, இன்னைக்கு தலைவர் வாசனை நைட்டே வாசனை வந்துட்டார் லட்ச.
பலாப்பழம் சாப்பிட்றதுக்கா? ஆ,
இன்னைக்கு முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு தான் காலையிலே ஆரம்பிச்சாச்சு.
இருந்தாலும் எனக்கு இதை பார்க்க. ம் 4 நாளாக போட்டு ஒரு கவரில் போட்டுக்க.
சாப்பிட்டது போக ஒன்று ஒரு ரூபான்னு வித்துருவா,
ஆ, ஒரு பாக்கெட் 10 ரூபான்னு விற்றுடு.
பாக்கெட் 10 ரூபான்னு வித்துருவா.
ஆமாம், ஒரு பாக்கெட் 10 ரூபான்னு ஊரே சுற்றி வா. தலையில் ஒரு குண்டானை தூக்கி வச்சுக்கின்னு
ம்
போயிட்டு வா.
மொத்தமாக பிடிச்சி எடுத்துக்கிறேன் ஃபுல்லாக.
யார்?
ஒன்றும் இல்லை, இந்த பேர் நான் எல்லாத்தையும் அழகாக 5 5 ரூபாயில் அடுக்கி வைக்கிறேன்.
ஆ
நீ என்ன பண்ணுற, லைனாக நம்ம தெருவுக்கு போனாலுமே காலி ஆகிடும்.
ம்
பலாப்பழம் பலாப்பழம் மட்டும் கத்து வாங்கிடுவாங்க.
நீ தான் நல்லா கத்துற, நீயே தூக்கின்னு போ.
ஆமாம் லட்சே, என்ன லட்சே உனக்கு திறமை நிறைய இது லட்சே.
ம் சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னார்.
சொன்னாரா?
ஆ, உனக்கு திறமை நிறையா இருக்குதுமா, நீ ஆஹா அடுத்தவங்கள ஏமாற்றி நீ நல்லா வேலை வாங்குவேன்னு சொன்னார்.
பலாப்பழம் வித்தாச்சு போயிச்சுக்குமா? ம்
அதனால தான் இப்போ உன்னை வேலை வாங்கிக்கணும் உட்காந்துருக்கிறேன் பாரு.
ஒருத்தர் வர்றாரு தலைவர். சாமி பலாப்பழம் சாப்பிட்றியா?
என்ன ஹாய் சொல்லிட்டாரு.
அவர்
இங்கே வந்து பார்த்தா தெரியாது, பின்னாடி போனால் தான் தெரியும். அங்கே போ, இதில் தெரியாது.
அங்கே போய் ஹாய் சொல்லிட்டு அவருக்கு செல்லை பார்த்தாலுமே ஏதோ வீடியோ எடுக்கிறாங்கன்ட்டு உடனே ஹாய் சொல்கிறாரு.
ஆ
ஹாய் சொல்லிட்டு
ஆ, என்ன வச்சுக்கிற வாயில? முட்டாய் ஏது? முட்டாய் ஏது? ஏய் முட்டாய் ஏது?
எஸ்கேப் அவரு. என்ன நினச்சேன் என்ன நினச்சேன், நான் பெத்தெடுத்த முத்துக்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
எப்படிதான் இருக்கும்?
ஒன்று கூட அடங்க, ஒன்று கூட அடங்காது.
உன்ன மாதிரி தான் இருக்கும், அடங்காது. அப்புறம்
எப்படி ஆயிடுச்சு தெரியுதா? கையில் அந்த பால் படவே இல்லை பத்தியா?
ஆமாம், இந்த பிசு பிசுன்னு பிசினி மாரி ஒட்டுமே அதானே?
அதுக்கு தான் அந்த எண்ணெய் தடவுறது. மேலே இது இதில் வருது பாரு. இப்படி நம்ம இதை கட் பண்ண உடனே வருது இல்லை இந்த பால் போல் இதெல்லாம் வந்துடுது பாரு.
ஆ
அதனால தான் அது எண்ணெய் தேய்க்கிறது. எண்ணெய் தேய்ச்சாக்கா அது வராது சூப்பராக.
ஆ
அதே போல் இந்த நார் போல் இது பாரு. இது சின்ன வயசில் வந்து என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, இது குடல் சொல்லுவாங்க.
ஆ ம்
ஆ? ஏன் வேணாம்?
அழுக்கும் அது.
அதுக்கு ஓ, இது அழுக்கா? சரிம்மா. இதை வந்து எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? குடல் குடல் சொல்லுவாங்க. அது சாப்பிடக்கூடாது, அது குடலை சாப்பிட்டனாக்கா அவ்வளோதான். ஆமாம்.
ஆனா நான் அதையும் மெல்லுவேன் மாமா சின்ன பிள்ளையில.
சரிம்மா, சாப்பிடு சாமி, உனக்கு தான் சாமி.
அதுலயும் ஒரு இனிப்பு இருக்கும்.
ஆ, அதுலயும் இனிப்பு இருக்கும்.
ஆ,
நானும் அதை தின்னுவேன், அவங்களுக்கு தெரியாம தின்னுவேன். ஆனால் அது பேர் வந்து அது குடலு.
ஆ.
அது சாப்பிட்டா வயித்தால போவான்.
ஆ. அப்படியா? ஆனா போவோம் தான் மாமா, எனக்கு போவோம்.
அப்படியா? ஆனா நான் தின்னுவேன்.
ஆமா. நான் என்ன நினைச்சுப்பேன், பலாப்பழம் சாப்பிட்றதால தான் வயித்தால போகுது போலன்னு நினைச்சுப்பேன். இப்போ நீ கொடுக்கும்போது கூட அதான் நினைச்சேன், இது சாப்பிட்டா
ஆக்சுவலாக வந்து பலாப்பழம் சாப்பிட்டாலுமே அந்த ஒரு அந்த இது இருக்கும்.
வயிறு.
ஃப்ரீயாக போகும் அது.
நம்ம வாழைத்தண்டு சாப்பிட்டா இருக்காது, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும் மாமா இது சாப்பிட்டோன்னா எனக்கு.
நல்லா இருக்கும். ஆமாம், ஆனால் இது சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல் பேர் வந்து குடலுன்னுவாங்க. ஆனால் நான் என்னடா இது பலா மரத்துக்கு கூடமா குடல் இது வயிற்று உள்ள நினைப்பேன். சின்ன வயசுல நம்மள எப்படி ஏமாத்துவாங்க, ஏய் கரும்பு சட்டை வயிற்று உள்ள முளைண்டா பண்ணுவாங்க பாரு கிராமத்தில் கொல்லியில்.
ம்.
ஏன்னா கல் கரும்பு திருடி சாப்பிட்ருவோன்ட்டு சொல்லுவாங்க.
ஆ.
கரும்பு திருடி சாப்பிட்டாக்கா வயிற்றுல முளைண்டான்னுவாங்க.
ஆ.
அது போல தான் இதுக்கு ஒரு குடல்னு சொல்லிட்டாங்க போல அதுன்னு நினச்சிக்கிறேன்.
அப்போலாம் நிறைய சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்க.
ஆமாம்மா.
போய் சொன்னா சாமி வந்து நைட்டில் கண்ணை குத்தும்.
ஆனால் இவ்வளோத்தான் பேசினே இருக்கிறேன், எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஒன்று சாப்பிட்றேன்.
ம், சாப்பிடு சாப்பிடு.
இந்த கொட்டையை
ம்.
அழகாக எடுத்து வச்சிடறேன்.
ம். மா.
போதுமா?
மா மா, இந்த பலாப்பழம் எடுத்து ஆயாட்ட கொடு, ஓடு. கிண்ணம் எடு, இப்போ கிண்ணம் எடு, கிண்ணம் எடு. ம். எடு எடு, தட்டு தான் எடு, தட்டு எடுத்துன்னு.
கத்தி வாங்கி வச்சுக்க. ம், வெரி குட்மா.
எங்கேயோ போகிறாரு. போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு பத்தையா அஞ்சு முடிச்சிட்டியா? எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டியா?
பார்.
ஏய்.
எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு தான் அடுத்த ரவுண்டு போகிறேன்.
ம். கிளம்புறேன்னு நினச்சேன், நிஜமா விற்க கிளம்பிட்டியா?
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வேணும் உள்ளே எடுத்துட்டு வரலச்சு சாப்பிட்றது.
உள்ளே எடுத்த மாதிரியா?
பாத்தியா என்ன என்ன ஐட்டங்களோ. சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம்.
மக்களே, உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்டில் போடுங்க, வீடு எடுத்து வந்து கூப்பிட்டு போகிறேன். இந்த பார்த்திப்பா.
சரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக partha lachu vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.